ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரம் ஐயா. ஐயாவுக்கு என்னாச்சு? எப்போதும் நமஸ்காரம் பண்ணா ஆசீர்வாதம் பண்ணுவாரு, கவனிக்காம போறாரு.
அதான் ஒன்றும் புரியல. சரிவா நம்ம போலாம்.
ம்.
ஐயா வணக்கம். வணக்கம் சொன்னா எதுவும் கண்டுக்காம போறாரு. என்னாச்சு இவருக்கு?
வா தேசிகா. தேசிகா, தேசிகனுக்கு என்னாச்சு? தேசிக என்னைக்கு இந்த மாதிரி இருந்தது இல்லையே, ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு. தேசிகா, விஜயம்மா,
உள்ள வாங்கோ. அவர் வெளியே போயிருக்கார்.
பார்த்தம்மா, தேசிக முகத்துல எப்பவுமே ஒரு தேஜஸ் இருக்கும்மா. வேதமும் சத்தியமும் கொடுத்த தேஜஸ் அது. அதை பார்த்து ஒவ்வொரு தடவையும் நான் பெருமைப்பட்டிருக்கேன். ஆனா இப்போ முத தடவையா அவன் முகத்துல ஒரு குழப்பத்தை பார்த்தேன். யார்கிட்டையும் கை நீட்டாம ஒரு சத்திய வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுனால தேசிகன் தலகுனிஞ்சு நடந்ததை நான் பார்த்ததே இல்லை. ஆனா இப்போ முத தடவையா அவன் தலகுனிஞ்சு நடந்து போறத பார்த்தேன். தேசிகன் இந்த ஊரை மதிக்கிற மாதிரி இந்த ஊரும் தேசிகனை மதிக்குது. ஆனா இப்போ முத தடவையா அவன் இந்த ஊரை மதிக்காம போறத பார்த்தம்மா. ஏம்மா, தேசிகனுக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனையா?
இல்ல,
அப்புறம் ஏன் தேசிகன் இந்த மாதிரி நடந்து போய்கிட்டு இருக்கான்? ஏம்மா, அவன் இப்ப எங்க போய்கிட்டு இருக்கான்?
மருதூருக்கு தியாகராஜனை பார்த்து பேசிட்டு வரலான்னு போயிட்டு இருக்கார்.
என்னம்மா சொல்றீங்க?
தியாகராஜ கிட்ட இருந்து நாம மறைச்சிட்டு இருக்க உண்மை எங்களை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு இருக்கு. அதுல இருந்து நாங்க மீண்டு வரணும்னா லக்ஷ்மி பத்திய விஷயத்த தியாகராஜ கிட்ட சொல்லிட்டு இருந்தா சரிங்கிற முடிவுக்கு அவர் வந்துட்டார். நேக்கும் அதுதான் சரின்னு படுறது. அதனால நானும் சரின்னு சம்மதிச்சுட்டேன். ஆனா சொல்றதுக்கு முன்னாடி அந்த உண்மை எங்களை கொஞ்சம் கொஞ்சமா கொன்னுடும் போல இருக்கு. நாங்க லக்ஷ்மியை விட்டு பிரிய போறோம்னு நினைக்கிறச்ச எனக்கு இதயமே வெடிச்சிடும் போல இருக்கு.
அதே மாதிரி தான் அவருக்கும். அதான் கலக்கத்தோடவோ குழப்பத்தோடவோ தியாகராஜனை பாக்குறதுக்காக போயிட்டு இருக்கார்.
அம்மா, நீங்களும் தேசிகனும் எடுத்திருக்கிற முடிவு ரொம்ப உன்னதமான முடிவு. ஆமாம்மா, இந்த நிமிஷம் இது உங்க மனசுல கலக்கத்தையும் குழப்பத்தையும் உண்டு பண்ணியிருக்கலாம். ஆனா ஒரு நிரந்தரமான நிம்மதியும் சந்தோஷமும் இதனால உங்களுக்கு நிச்சயம் ஏற்படத்தான் போகுது. ஒன்னு சொல்றம்மா, நல்லவங்களுக்கு வர்ற சோதனை இருக்கே, அது சத்திய சோதனை. அந்த சத்தியம்தான் இப்போ உங்களையும் தேசிகனையும் சோதனை பண்ணிக்கிட்டு இருக்கு. இதிலிருந்து மீண்டு வரணும்னா தியாகுகிட்ட உண்மையை சொல்றது தான் ஒரே வழி. கண்டிப்பா தேசிகன் புடம் போட்ட தங்கம்மா இந்த சோதனையிலிருந்து மீண்டு வருவான். நீங்க தேவையில்லாம கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. நான் இத சும்மா ஆறுதலுக்காக சொல்லல, என் அனுபவத்திலிருந்து சொல்றேம்மா. ஒரு விவசாயி நிலத்தை உழறது அதை காயப்படுத்துறதுக்காக இல்லை, அதை வளப்படுத்துறதுக்காகத்தான். இப்போ அந்த பெருமாளும் ஒரு விவசாயி மாதிரி தான் நம்ம மனசை உழுதுகிட்டு இருக்காரு. இதனால கண்டிப்பா நம்ம மனசும் வாழ்க்கையும் வளமாகுமா. நீங்க கவலைப்படாம நிம்மதியா இருங்க. நான் வரேம்மா.
வாங்கோ.
கண்ணாயிரம், அங்க பாரு, தேசிகாச்சாரி வந்துகிட்டு இருக்கிறாரு.
ஆ
நீ போய் ஆத்தா கிட்ட தேசிகாச்சாரி வர்றாருன்னு சொல்லு, நான் போய் கொண்டு வந்துடுறேன்.
சரி ஆத்தா.
என்ன கண்ணாயிரம்?
தேசிகாச்சாரிய ஐயா வர்றார் ஆத்தா.
அப்படியா?
வாங்கய்யா. ஆத்தா
வணக்கம் ஐயா. இதோ வர்றாங்க.
ஆ ஆ,
வாங்க ஐயா.
நல்லா இருக்கேளா?
நல்லா இருக்கையா, ரொம்ப நல்லா இருக்கேன்.
உடம்பெல்லாம் எப்படி இருக்கு?
உட்காருங்க.
நீங்களும் உட்காருங்கோ.
கனகு, ஐயாவுக்கு இளநீ கொண்டு வா.
ஆத்தா.
இல்லை வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா.
சரி ஆத்தா.
நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு வந்திருக்கேன். தியாகராஜன் ஆற்றுல இல்லையா?
இல்லை ஐயா, சென்னைக்கு போயிருக்கா.
ஓ
ஐயா, ஏன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு? ஏதாவது பிரச்சனையா?
இல்லைம்மா, அது
பாட்டி, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நாங்க கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம். போயிட்டு வரோம் பாட்டி.
சரிம்மா.
ஐயா போயிட்டு வரோம் ஐயா.
ஆ
வரேன்யா.
அம்மா, நீங்கள் என்னை மன்னிக்கணும்.
என்னையா சொல்றீங்க? பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க. நீங்க என்னையா தப்பு பண்ணீங்க? உங்களை நான் எதுக்கு மன்னிக்கணும்?
இல்லை, ஒரு பெரிய உண்மையை நான் மறைச்சிட்டேன்.
உண்மையா? என்னையா சொல்றீங்க?
உங்கள் பேத்தி யாரு, அவ எங்கே இருக்கான்னு நேக்கு தெரியும். அதை உங்கள்கிட்ட சொல்லாமல் மறைச்சது தப்புத்தாம்மா.
ஐயா,
நான் சொல்கிறது உங்களுக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும். உண்மை எப்பவுமே இப்படித்தான், அதிர்ச்சியாகவும் இருக்கும், ஆச்சரியத்தையும் கொடுக்கும். நான் சொல்கிற விஷயத்தில் உங்களுக்கு ஆச்சரியமும் கிடைக்குமா?
ஐயா, நீங்க சொல்றது எதுவுமே எனக்கு புரியலையே.
புரியும்படியாக சொல்கிறேம்மா. உங்கள் பையன் தியாகராஜனுடைய கோசாலை திறப்பு விழா நிகழ்ச்சியை முடிச்சுட்டு உங்கள் ஆற்றுக்கு வந்தப்போ நானும் ஒரு அதிர்ச்சியை சந்தித்தேன். என் வாழ்க்கையில் அந்த மாதிரி ஒரு அதிர்ச்சியை அதுக்கு முன்னாலேயும் சந்திச்சதில்லை, இனிமேலும் சந்திக்க போகிறதில்லை. பாறாங்கல்ல எடுத்து இதயத்தில் அடித்த மாதிரி நான் நொறுங்கி போயிட்டேன்.
எந்த பேத்தி கிடைக்கணும்னு தவமா தவங்கடந்து தவிச்சுட்டு இருந்தேளோ அந்த பேத்தி என் மக லட்சுமியா எங்காத்துல வளர்ந்துன்னு இருக்காங்கிற உண்மையை அன்னைக்கு தான் நான் தெரிஞ்சேன். அந்த நிமிஷமே நான் லட்சுமியை கொண்டு வந்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்கணும், நடந்த உண்மையெல்லாம் சொல்லியிருக்கணும். ஆனால் அந்த உண்மையை சொல்லாமல் என் மனசுக்குள்ளேயே போட்டு விழுங்கிட்டேன். ஆனால் அந்த உண்மையை சொல்லாமல் என் மனசுக்குள்ளேயே போட்டு விழுங்கிட்டேன். ஆனால் சிவபெருமான் விழுங்கின விஷம் மாதிரி அந்த உண்மை தொண்டையிலே நின்றுடுத்து. அதை உங்கள்கிட்ட சொல்ல முடியாமல் நான் தவிச்ச தவிப்பு எனக்கு தம்மா தெரியும். நான் ஏன் இப்படியெல்லாம் கஷ்டப்படணும்? வேத சாஸ்திரம்லாம் தெரிஞ்சவன், அடுத்த பொருளுக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு தெரியும். இருந்தும் புறத்தியார் பொண்ணு எங்கள் ஆற்றுல வச்சுண்டு அந்த பொண்ணுக்கு சம்பந்தப்பட்டவா படுற வேதனையெல்லாம் மௌனமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்துட்டேனே. ஏன்னா என் ஆத்தக்காரி விஜயாவுக்கு லட்சுமின்னா உயிர். அவள் கல்யாணம் ஆகி இன்னொரு ஆற்றுக்கு போகிறதே அவளால் தாங்கிக்க முடியாது. அவள்கிட்ட போய் லட்சுமி நம்மாத்து பொண்ணு இல்லை, இன்னொரு ஆத்து பொண்ணு, அவள் இங்கே இருக்கக்கூடாது, அவளை அங்கே தான் அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்கிற தைரியம் எனக்கு வரலம்மா. தியாகராஜ லட்சுமியை 3 மாதம் குழந்தைய எங்கள் ஆற்று வாசலில் விட்டதிலிருந்து அவள் எங்களுக்குன்னு பெருமாளால் கொடுக்கப்பட்ட பிரசாதம் நினச்சி வளர்த்துட்டு இருந்தோம். ஆனால் அவ இந்தாத்து பொக்கிஷங்கிறது எங்களுக்கு அப்புறம் தான் தெரிய வந்தது. தெரிஞ்சும் நான் சொல்லலை. இந்த மாதிரி நேரத்தில் தான் பத்மா தியாகராஜனுடைய பொண்ணு சொல்லின்னு இந்த ஆத்துக்குள்ளே வந்தா. அவளை தம் பொண்ணுன்னு நினச்சி நம்பி தியாகராஜ சொத்தெல்லாம் அவ பேரில் எழுதி வைக்கணும்னு என்கிட்ட வந்து கேட்டார். பொய்யான பொண்ணு பேரில் சொத்தெல்லாம் எழுதி வச்சு நீங்கள் ஏமாந்துடக்கூடாதுங்கிற காரணத்துக்காக அந்த பொண்ணு வந்த வேலை சரியில்லை, இந்த சொத்து எழுதுறதுக்கு நாள் குறிக்கிறதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடலாமே அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டே வந்தேம்மா.
ஐயா, மோகனா இந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம்தான் பத்மா வந்த வேளை சரியில்லைன்னு நீங்க சொன்னதுக்கான அர்த்தம் எனக்கும் என் பிள்ளைக்கும் புரிஞ்சுது. ஏதோ ஒரு உண்மை உங்க மனசுல பட்டுதான் நாள் குறிக்காம தள்ளி போடுறீங்கன்னு நினைச்சோம். ஆனா அந்த உண்மை உங்க வீட்லயே வளர்ந்துகிட்டு இருக்கும்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல ஐயா. ஐயா, இப்ப வந்திருக்க பொண்ணுங்க பத்மா மோகனா மேல நாங்க உயிரே வச்சிருக்கோம். ஆனா இவங்க ரெண்டு பேரும் எங்க சொத்துக்கு ஆசைப்பட்டு இங்க வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்படுறப்போ என் மனசு வலிக்குது ஐயா. ஐயா, இந்த உலகத்துல பாசத்தை விட பணம் தான் முக்கியமா போயிடுச்சு இல்ல?
இல்லை இல்லை இல்லைம்மா, அப்படி இல்லைம்மா. பத்மா மோகனா ரெண்டு பேரும் தங்கமான பொண்ணுங்க தான். கோவிந்தனுக்கு பயந்துட்டு தான் பத்மா உங்க பேத்தியா நடிச்சுட்டு இருக்கா. அதே மாதிரி கோதை சொல்லித்தான் மோகனாவும் உங்க பேத்தியா நடிச்சுட்டு இருக்கா.
என்ன கோத சொல்லியா?
ஆமாம்மா, பத்மா தான் உங்க பேத்தின்னு ஏமாந்து சொத்தெல்லாம் அவ பேரில் எழுதி வச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக கோதை தான் மோகனாவை அனுப்பி வச்சா.
ஐயா, கோத மோகனா இவங்க எல்லாரும் எங்களுக்காகவா இவ்வளவு கஷ்டப்பட்டாங்க?
ஆமாம்மா, இவா கஷ்டத்துக்கு முன்னால நாங்கள் லட்சுமி பிரியிற கஷ்டம் ஒன்றும் பெருசு இல்லைன்னு முடிவு பண்ணித்தான் உங்கள்கிட்ட இந்த உண்மையை சொல்ல வந்தேன். நீங்கள் ஏற்கனவே 2 தடவை ஏமாந்து போயிட்டீங்க. இப்போ வெறுமனே வாய் வார்த்தையா என் பொண்ணு லட்சுமி தான் உங்கள் பேத்தின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்கள் மனசில் ஒரு சின்னதாக சந்தேகம் வரலாம். இருங்க இருங்க, அதனால நான் ஒரு ஆதாரத்தோடு தான் வந்திருக்கேன்.
ஐயா, என்னய்யா இது? உங்களை சந்தேகப்பட்டேன்னா நான் போற வழிக்கு எனக்கு புண்ணியமே கிடைக்காதையா.
இல்லைம்மா, ஆதாரத்தை காட்ட வேண்டியது என் கடமை. ஒரு நிமிஷம் பாருங்கோ.